THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் அதிதிகள் பகுதியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் அதிதிகள் பகுதியில் நம் நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு இசையினுடைய ஒரு திறமையான கலைஞர், நம் நாட்டினுடைய பெருமையை தன்னுடைய திறமை மூலம் உலக அளவில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு இளம் கலைஞரோடு நாங்கள் இன்றைய தினம் அதிதிகள் பகுதியினூடாக சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேரடியாக நாங்கள் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். வணக்கம் மிருன் பிரதாப். மிருன்னு சொல்றதா பிரதாப்னு சொல்லலாமா?
ஆ மிருன்னு கூப்பிடுங்க.
மிருன்னு சொல்லலாம்.
யா, நல்லா இருக்கேன் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ உங்களை இன்றைய தினம் அதிதிகள் பகுதிகளினூடாக சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கும் அதே சந்தோஷம்.
ஸோ மிருன் பிரதாப் அப்படின்னு சொல்லும்போது யூடியூப்பில் அப்படி இல்லைன்னு சொன்னால் வெளி வெளிநாடுகள் ஏதாவது லைவ் கான்சர்ட்டில் வந்து நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்று நேரில் அருகில் இருந்து கதைக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மிருன். ரைட், நாங்கள் நிறைய பேச இருக்கோம். ஃபஸ்ட்டில் உங்களுடைய இசை ஆரம்பத்தை கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளலாமா?
எனக்கு வந்து ஆரம்பம் வந்து ரேப் மியூசிக் மூலமாக தான் இதுகளுக்கு வர ஆரம்பித்தேன். அண்ட் ரேப் அந்த டீனேஜில் எனக்கு வந்து அந்த டைமில் லைக் புதுசாக இருந்துச்சு. ஒரு பெரிய அந்த பெரிய ஒரு இம்ப்ரெஷன் கிடச்சி எனக்கு அதில். ஸோ என்னோட ஆரம்பம் வந்து ரேப் மியூசிக்லேருந்து ஆரம்பித்தது. ஸோ எனக்கு நான் டீனேஜ் ஸ்கூல் படிக்கும்போதே எனக்கு வந்து ரேப் மியூசிக் மேலே ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. என்னோட அண்ணா ஒருத்தர் எனக்கு ரேப் சிடி ஒன்று கொடுத்தாரு, டூ பாக், எமினெம் அவங்களோட பாட்டெல்லாம் இருக்குது. ஸோ அதுலேருந்து எனக்கு அந்த பீட்ஸ் அதெல்லாம் ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து ஆரம்பித்தது தான் அடுத்தடுத்து லைக் அதோட தேடல் தான் என்னை மியூசிக்குள்ளே இழுத்துட்டு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் பாட்டு ரேப் பண்ண எழுத ஆரம்பித்தேன். அது அதுலேருந்து அதுக்கப்புறம் அதோட சர்வைவலாக தான் மியூசிக் கம்போசிங்னா என்ன அது இதெல்லாமே கற்றுக்கிட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் ஆனது தான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு இப்போ ஒரு எயிட்டீன் இயர்ஸ் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி. ஸோ இப்போ அப்படி போயிட்டுருக்கு.
ஆனால் ஃபஸ்ட்டு லிரிக் எழுத ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கு பிறகு தான் வந்து கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது கம்போஸ் பண்ணுறது சின்னதுல இருந்து அப்படி எந்த ஒரு ஒரு டச்சும் எதுவுமே இருக்கல அப்படியா?
இல்லை, என்னோடய ஃபேமிலியும் யாருமே என்னோடய மியூசிக் பேக்ரவுண்டோ எதுவுமே இல்லை. லைக் எனக்கு ஆரம்பித்தது வந்து நான் ஒரு ரேப்பர் ஆகணும், இங்கிலீஷில் தான் ரேப் பண்ண ஆரம்பித்தது. ஸோ என்னோடய லிரிக்ஸை நானே எழுதி அந்த மாதிரி அதுக்கு ஃப்ளோ பண்ணி அதை அதை அப்படியே ஸ்ட்ரக்சர் பண்ணுற அதுதான் தெரியும் ஃபஸ்ட்டாக. ஸோ அதுக்கப்புறம் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த டைமில் இந்த மாதிரியான இன்டர்நெட் வசதி பெருசாக இல்லை, லைக் யூடியூப் எல்லாம் கிடையாது அப்போது. ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்ச வசதிகளை வச்சு எனக்கு கயான்னு ஒரு சார் இருந்தார். ஸோ அவர் மூலமாக ஃப்ளூட்டி லூப்ஸ்ன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஸோ அது மூலமாக என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்னு தேடி பீட்ஸ் பண்ண ஆரம்பிச்சு அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது என்னோட லைக் ஸ்கூல் டேஸ்லேருந்தே. லைக் எங்களோட ஸ்கூல்ல இன்னொரு டீம் இருந்தாங்க, ஹிப்லெஸ் ஹோப்புன்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து அவங்க வந்து கொழும்பு வரைக்கும் வந்து நிறைய டிவி ஷோஸ்லலாம் அப்போவே ஃபீச்சர் பண்ணாங்க two thousand seven two thousand எயிட்டில். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு அந்த டைமில். ஸோ நம்மளும் இது பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு.
அப்படிதான் காரணம்.
ம்
அது சொல்லும்போது ஞாபகம் வருது எனக்கு கேட்கணும். எந்த ஸ்கூல் நீங்கள் படித்தது?
நான் சென்ட் தாமஸஸ் பண்டாரவளை.
சென்ட் தாமஸ். எந்த இடம்?
பண்டாரவளை.
பண்டாரவளை, ரைட்டு. சொந்த இடமே அங்கே தானே? ஸோ ரைட், ஓகே.
ஆமாம், சொந்த இடமே.
பட் ஆனால் பாருங்கள், இப்போ பதினெட்டு வருஷத்துக்கு மேலாக வந்து இந்த மியூசிக் ஃபீல்டில் நீங்கள் இருக்கீங்க.
ம்
ஆனால் நம்ம சந்திச்சு கொள்வது பாருங்கள் இன்றைக்கி இது மாதிரி.
ஆமாம்.
ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட்னு சொல்ல இன்சிடென்ட்னு சொல்ல முடியாது, காரணம் தான் உங்கள்கிட்ட கேட்க முடியும்.
ம் ம்
ஆனால் நீங்கள் ரொம்ப காலமாக பாடலெல்லாம் வந்து தயாரித்த பிறகு இப்போ எல்லாமே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. எந்த ஒரு விஷயம், அது அரசியலாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் யூடியூப் தான் இப்போ பிளாட்ஃபார்மாக இருக்குது.
ம் ஆமாம்.
ஆனால் உங்கள் பாடலெல்லாம் ஏன் யூடியூபுக்கு கொஞ்சம் தாமதமானது?
யூடியூப் வர்றதுக்கு சா தாமதமாக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கண்டினியூஸாக சாங்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு twenty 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 one வரைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் லைக் ஆக்சுவலாக அந்த என்ன சொல்கிறது ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, ஸோ அது வந்து இல்லை. ஆக்சுவலாக மியூசிக் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு அந்த டைமில் வசதிகள் இல்லை. ஸோ நான் சரியாக என்னோட அந்த ஒரு ட்ராபேக்னால நான் நினச்ச மாதிரியான குவாலிட்டியில் ஒரு ப்ராடக்ட் வெளியில் கொடுக்க முடியல. ஸோ அதனால நான் ஸ்டாப் பண்ணி நான் என்னோட கரியரில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். இன்னும் மியூசிக் நிறைய பேர் கொலாபரேஷன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த ஒரு நாலு வருஷம் வந்து நான் எடுத்துக்கிட்டது எதுக்குனாக்க, நான் பண்ணணும்னு நினச்சதுக்கு நான் என்ன தயார் பண்ணிக்கிட்டேன், லைக் ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், லைக் திங்கிங் வைஸாக இருக்கட்டும், லைக் நம்மளோட ஐடியாஸும் லைக் டெக்னாலஜியை கற்றுக்கிறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ஒரு நாலு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போது இனி கண்டினியூஸாக சாங்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷமே வந்து I think நான் minimum five songs music videos, நல்ல மியூசிக் வீடியோஸோட இருக்கும்.
பர் இயர், வருஷத்துக்கா?
ஆமாம், இந்த வருஷம் மட்டுமே ஃபைவ் சாங்ஸ் இருக்குது.
ம், Okay okay.
So வர இருக்குது. ஸோ இப்போ ஆல்ரெடி சிரிக்கின்னு ஒரு சாங் இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
ம்,
ஸோ அது நீங்கள் இப்போது ஆதவன் டிவி மூலமாக பார்க்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ
ரைட்டு. ஆனால் இப்போ நான் அடுத்த நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சது இந்த கேள்வியோடு அப்படி நீங்கள் பாதி விஷயத்தை தந்துட்டீங்க. எப்பயுமே வந்து ஒரு இலங்கையில் வந்து ஏதாவது ஒரு பேண்டில் பாடுறதா இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று கிடைக்கும். ஏதாவது ஒரு கோவில் திருவிழா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும், அவங்க அதில் பாடலாம். ஸோ ஆனால் சில நேரம் அதில் வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இண்டிபெண்ட் கலைஞர் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்களா இருந்தால் ரொம்ப பெரிய சிக்கலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்களா இருந்தால் காசு பிரச்சனை தான். ஸோ அதை ஆரம்பித்த நீங்கள் நினச்ச நாளில் இருந்து இன்னைய வரைக்கும் வந்து எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி, சொந்த பணமாக இருக்கும். ஸோ அதை எப்படி அந்த சவால்களை சந்தித்து வந்தீங்க?
அது இப்படி தான் நம்ம வந்து இப்போ மியூசிக் பண்ணுறோன்னு அது நம்மளோட பேஷனாக இருந்தாக்க நம்ம அதுக்கு வந்து கண்டிப்பாக ஃபினான்ஷியல் பிரச்சனைகள், ஸ்ட்ரகிள்ஸ் வரதான் செய்யும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னாக்க, அதை எப்படி மொனடைஸ் பண்ணுறதுன்ற விஷயத்த கற்றுக்கணும். அதாவது இப்போ நான் ஒரு லிரிசிஸ்டாக இருக்கேன்னா, நான் வந்து எனக்கு மட்டுமே லிரிக்ஸாக பண்ணிக்காமல் நான் இன்னும் ஆர்டிஸ்டோட கலாபரேட் பண்ணலாம். இன்னும் லைக் வேறு ஏதாவது வழிகளில் கலாபரேஷன்ஸ் தேடலாம். அதுக்கு நம்ம தான் முயற்சி செய்யணும். நம்மளை தேடியே எல்லா வாய்ப்பும் வரும்னு இருக்காது, நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எனக்கு இருந்தது வந்து நான் ரேப்பர் ஆகணும், நான் சிங்கர் ஆகணும்னு சிங்கர் ஆகணும்னு நினைக்கிறப்போ, ஆனால் எனக்கு இருந்த மெயின் என்ன மொனடைஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தது என்னோட கம்போசிங் ஸ்கில்ஸ். ஸோ நான் என்ன பண்ணேனாக்க, நிறைய ஆர்டிஸ்டோட கலாபரேட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அவங்களுக்கு நான் சில மியூசிக் வீடியோஸ் வந்து நான் சில சாங்ஸ் வந்து நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கேன். சில இதுகள் வந்து அந்த என்ன வெளியில் ஒரு மியூசிக் ப்ரொடியூசராக கொண்டாடுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களே ரெக்கக்னைஸ் பண்ணி நான் ஒரு ப்ரைஸ் சொன்னாலும் அதை எனக்கு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. Because என்னோட ஸ்கில்லை நான் வளர்த்துக்கிட்டேன். ஸோ நமக்கு திறமை இருக்கு, யாராவது வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு பார்க்க முடியாது. நம்மளே வந்து அதை எப்படி மொனடைஸ் பண்ணுறதுன்ற ஒரு விஷயம் கற்றுக்கணும்.
உங்களை நீங்களே அடையாளப்படுத்திக்கிட்டீங்க.
யா, அதுதான். ஸோ அது அது மூலமாக நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகலாம். ஸோ எனக்கு மியூசிக் ப்ரொடியூசிங் வந்து என்னை அப்படி முன்னாடி கொண்டாந்துச்சு. என்னோட அம்பிஷன் வந்து ரப்பர் ஆகணுமா இருந்தாலுமே எனக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி கொடுத்தது வந்து மியூசிக் ப்ரொடியூசராக இருக்கிறது தான். மற்றவங்களுக்கு மியூசிக் பண்ணுறது அது இன்றைக்குமே என்னோட மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து நான் மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுறது.
ஓகே, அதுதான் உங்களுக்கு உங்களுடைய சாங்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு இதாக இருக்குது.
ஆமாம்.
ரைட்டு, இப்போ நீங்களே பாருங்களேன், நீங்கள் சொன்னீங்க ஃபஸ்ட்டு லிரிக்ஸாக எழுத ஆரம்பிச்சிங்க, அதுக்கப்புறம் மியூசிக் கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க. நான் யூடியூப்லேயும் தேடி பார்த்தேன், ஃபேஸ்புக் பக்கமும் பார்த்தேன், தேடி பார்த்தேன். ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஆனால் நீங்கள் மியூசிக் ப்ரொடியூசர் இல்லைனா சிங்கர் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஒரு அடையாளத்தையுமே நீங்கள் பயன்படுத்தலை. அது ஏன் நான் பயன்படுத்தணும்னு சொல்லலை, பட் அது எனக்கு தெரிஞ்சுக்கொள்ள ஆசையாக இருக்குது. ஏன்?
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் பேசிக்கலி கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டான ஆள்.
ஆ
இப்போ தான் நான் கொஞ்சம் நிறைய பேசுறதுக்கெல்லாம் கற்றுக்கிட்டேன்.
ஓ, அப்போ முன்ன சரியான சைலண்ட்டானவரா?
ஸோ ஆமாம், நான் பெருசாக பேச மாட்டேன்.
ம்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நல்லா பேசுவேன், கற்று அது அது வேற.
பொது வெளியில்.
ஆமாம், பொதுவெளியில் எனக்கு நான் பெருசாக பேச மாட்டேன்.
ஆ,
அண்ட் சோஷியல் மீடியாவில் நான் நீங்கள் இப்போ பார்த்தேன்னு சொல்கிறீங்க.
ஓகே,
ஸோ என்னை பற்றி பெருசாக என்னோடய பர்சனல் லைஃப் யாருக்குமே தெரியாது.
தெரியாது. ஆமாம்,
ஸோ அது ஏன்னாக்க நான் அப்படி தான் இருக்கேன். என்னோடய மியூசிக் போடுவேன், என்னோடய மியூசிக்கை நீங்கள் கேளுங்க, அவ்வளோ அதோட இருந்துப்பேன். ஸோ இப்போ நான் என்னை அடையாளப்படுத்திக்க வேண்டிய இது வந்து லைக் இப்போ நான் ரியலைஸ் பண்ணது இப்போ தான். ஸோ அதனால தான் இப்போ நான் வெளியில் நிறைய நானே மியூசிக் வீடியோஸில் ஃபீச்சர் பண்ணி நடித்து அதெல்லாம் பண்ணுறதுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கேன்.
ரைட்டா. பெரிய ஆச்சரியமாக இருக்குது. பொதுவாக நண்பர் வட்டாரத்துக்குள்ளே மட்டும் பேசி கொண்டிருந்த மிருன் பிரதாப் இன்றைக்கி வீடியோவில் இல்லைன்னா ஸ்டேஜில் அப்படி தோன்றி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலுமே உங்களை நீங்கள் சரியாக அப்படி வளர்த்து கொண்டு போகிற விதம்
ஆமாம், அது அது அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேவைகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிட்டு தான் போய் ஆகணும்.
மாறிக்கொள்ளணும். ஓ குட், அது நல்ல விஷயந்தான். ரைட், ஆனால் இந்த வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது மிருன், இது வந்து என்ன சொல்ற, ஊரில் அம்மா அம்மா வீட்டில் சொல்லுவாங்க இது கண்ணு பட்டுண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய பாடல்கள் வந்து பார்த்தீங்களா இருந்தால் யூடியூப் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்ங்கிற மாதிரி ஸ்பாட்டிஃபையும் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம். ஸோ அதில் வந்து அதுவும் எனக்கு தரப்படுத்தல் இருக்குது, இயருக்கெல்லாம் தரப்படுத்துவாங்க. ஸோ அந்த தரப்படுத்தலை வந்து டாப் ஹண்ட்ரட் சாங்ஸுக்குள்ளே உங்களுடைய பாடல் நாங்கள் டுவெண்ட்டிக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், அது எப்படி அந்த ஸோ அது உங்களுக்கு அந்த நேரம் எப்படி இருந்துச்சு?
அது வந்து நான் என்றைக்குமே எதிர்பார்க்கல.
எக்ஸெப்ட் பண்ணல.
நான் எனக்கு உண்மையை சொல்லணும்னா நான் வந்து ஒரு ஆயிரம் ஸ்ட்ரீம்ஸ் வந்துச்சுன்னா நான் வந்து அப்பா பக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ஆள். ஸோ இன்னைக்கு எனக்கு கிட்டத்தட்ட பல லட்சங்களில் ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது என்னோட சாங்ஸுக்கு. ஸோ அது வந்து நான் கொஞ்சமும் நினைக்காது. ஸோ லாஸ்ட் இயர் நான் சாகாவரம்னு ஒரு சாங் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த சாங் வந்து டாப் ஒன் ஹண்ட்ரட்ல நம்பர் ஃபிஃப்டி ஃபோர் வந்துருந்துச்சு சென்னை சார்ட்ஸில், ஸ்பாட்டிஃபைல. ஸோ அது வந்து ஒவ்வொரு வார வாரம் வந்து சார்ட் பண்ணுவாங்க. அந்த வாரத்தில் அதிகமாக கேட் ஸ்பாட்டிஃபைல கேட்கப்பட்ட சாங்ஸ் எதுவோ அந்த ரேங்கிங் படி ஃபிஃப்டி சிக்ஸ்த் பிளேஸில் அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்தது. ஸோ அதுவே என்னால் நம்ப முடியல. ஸோ அது கட்டாகி லைக் இது வந்து டுவெண்ட்டி த்ரீல நடந்தது. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோரில் நான் அரக்கியேன்னு ஒரு சாங் ரிலீஸ் பண்ணேன். இப்போது வந்து அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மில்லியன் ஸ்ட்ரீம்ஸ் வந்திருக்கு ஸ்பாட்டிஃபைல, கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் ஸ்ட்ரீம்ஸ் வரப்போகுது. ஸோ அது வந்து நம்பர் சிக்ஸ்டீன் வந்துச்சு சார்ட்ஸில், ஸோ ஹண்ட்ரட்குள்ளே. ஸோ அது வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக கேட்கப்பட்ட பா பாடல்களில் பதினாறாவது இடம் ஸ்பாட்டிஃபைல.
ஆமாம், ரைட்டு. ஏன்னா குறிப்பாக வந்து ஸ்ரீலங்காவில் நீங்கள் சொல்கிற ஒரு லிஸ்ட்டு ஒரு பாடலுங்கிறது வேறு, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் போதே ஸ்ரீ ஸ்ரீலங்காவில் இருக்க வானொலியாக இருக்கட்டும் இல்லாட்டி தொலைக்காட்சி எல்லாமே வந்து இந்தியாவை பேஸ் பண்ணி தமிழகத்தில் இருக்கக்கூட பாடல்களை தான் நாங்கள் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கோம். ஸோ சொல்லவே தேவையில்ல, மியூசிக் டைரக்டர் ஸோ ராஜா சார்லேருந்து எல்லாமே இருக்காங்க. ஸோ அப்படியேப்பட்டவங்க இசையமைத்து பாடல் வெளியாகும் போது அவங்களுடைய பாடலையும் கேட்டு அந்த பாடலோட போட்டி போட்டு நீங்கள் டொ டாப் ஹண்ட்ரடுக்குள்ளே சிக்ஸ்டீன் வாரது அப்படிங்கிறது வந்து அது கடவுளோட ஆசீர்வாதத்தோட உங்களுடைய திறமை தான் அது கண்டிப்பாக. ரைட்டா?
கண்டிப்பாக அது கடவுளோட ஆசீர்வாதம் நிறையவே இருக்குது.
நிச்சயமாக. எனக்கு இப்போ பார்த்தீங்களா இருந்தால் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் உங்களோட சாங்ஸ் ரீச் ஆகுதோ, ஸோ இல்லை அந்த என்ன சொல் யங்ஸ்டர்ஸில் வந்து அதிகமான ஃபேன்ஸும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உண்மையை சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதிகமான ஃபேன்ஸ் எப்படி, கேர்ள்ஸா பாய்ஸா?
ஆக்சுவலாக பசங்க தான். நான் பண்ணுற பாட்டு எல்லாமே கண்டிப்பாக, ஏன்னா நான் பண்ணுற பாட்டு எல்லாமே ஃபுல்லாக வைப் மெட்டீரியலாக இருக்கும்.
பசங்களா? நம்பலாமா?
லைக் ஸோ எல்லாமே பசங்களுக்கு லைக் அவங்களோட லவ் ஃபெயிலியராக இருக்கட்டும், லைக் அந்த மாதிரி வைப்லேயே தான் பாட்டு பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ ஃபுல்லாக அதனால பசங்க தான் எனக்கு ஈவன் எனக்கு டிஎம் பண்ணுவாங்க, ஆனால் நீ மியூசிக் வீடியோ பண்ணணும், நீ மியூசிக் வீடியோ பண்ணு, சீக்கிரம் வா, அந்த மாதிரி எனக்கு நிறைய மெசேஜ் வரும். எல்லாம் பசங்க தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது எல்லாமே.
ஒவ்வொரு ப்ரொஜெக்டையும் ஒவ்வொரு சாங்ஸையும் பார்த்துட்டு உடனே மெசேஜ் பண்ணுறது, இல்லைன்னா அதுக்காக ரிப்ளை பண்ணுறது, கிரேசி லிசனர்ஸ் யாராவது ஒருத்தரை பேர் சொல்ல முடியாது, பட் அப்படி இருக்காங்களான்னு சொல்லி கேட்குறேன். உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய
ஆ அப்படி நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஓகே.
நான் என்னை பற்றி நல்லது மட்டும்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து லைக் அது என்னோட ஸ்பேஸும் அந்த மாதிரி தான்.
ஓகே, அதான் நல்லா, அதான் விமர்சனம்,
நான் வந்து லைக் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எல்லாரோடையும் பேசுகிறது எல்லாமே. ஸோ அவன் வந்து ஒரு பாட்டு நல்லா இல்லைன்னா என்னன்னா இது மொக்கையாக இருக்கு, நீ வேற பாட்டு பண்ணு அப்படி அந்த மாதிரியே பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து என் கூட உண்மையாக லைக் என்னோட மியூசிக்கை சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாமே பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
வெல்விஷஸாக இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே. என்னன்னா இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் கேட்கணும் என்னென்னு கேட்டால், இப்போ நீங்கள் மியூசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் உங்களை எதிர்பாராமல் ஆரம்பித்த இந்த ஒரு மியூசிக் லைஃப் இது இப்படி கடந்து போயிட்டுருக்கும்போது நீங்கள் வெறுமனே வந்து இப்போ நீங்கள் வெறும் ரேப் மியூசிக் மட்டும் கேட்டு ரசிப்பீங்களான்னு எனக்கு தெரியாது, இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய மியூசிக்கில் நிறைய ஜோன் இருக்கும், உங்களுக்கே தெரியும். பாப் இருக்குது, ரேப் இருக்குது, இல்லைன்னா கிளாசிக்கல் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரொம்ப இப்போ ரேப்பில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு ஒரு இது அது?
எனக்கு வந்து இங்கிலீஷில் நான் சொ முதல்ல சொன்ன மாதிரி Tupac, Eminem, Kendrick Lamar, J Cole அவங்களெல்லாம் பிடிக்கும். அது வந்து ரேப் சைடு. ஆனால் நான் எனக்கு நான் சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு நான் ரொம்ப ரேப்பே கேட்டுகிட்டு இருக்க மாட்டேன். நான் வந்து ஆரம்பத்தில் அப்படி இருந்ததுக்கு நான் அதுக்கப்புறம் ரொம்ப யுவன் சார் பாட்டு நிறைய கேட்பேன். அண்ட் அப்புறம் லைக் நிறைய என்ன சொல் ஆர்என்பி சாங்ஸ் நிறைய கேட்பேன். ஸோ அதுகள் தான் எனக்கு ரொம்ப இப்போ நான் நிறைய கேட்குறது அதுகள் தான்.
சரி, ஓகே. ஒரு வளமையாக ப்ரோக்ராம் அப்படின்னா சின்னதான ஒரு பிரேக் ஒன்று வரும். ஸோ பிரேக் நம்ம நிகழ்ச்சியிலும் இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு பேர் பேசி கூடதுக்குள்ளே ஒரு சின்ன பிரேக் மாதிரி. ஸோ உங்களுக்கு யுவனில் பிடிச்ச ஏதாவது ஒரு சாங் ஒரு ஒரு டூ லைன் பாடலாமா?
காற்றுக்குள்ளே வாசம் போல அட எனக்குள் நீ, காற்றுக்குள்ளே மழை போல அட உனக்குள் நான், மாறாதே மண்ணோடு என்றுமே மழை வாசம் உன்னோடு நெஞ்சை போல் தீராத கண்ணோடு என்றுமே உயிரீரம் எப்போதும் என்னை போல் என்னை போல் நடுக்காற்றில் தனிமை வந்ததே, அழகிய ஆசை உணர்வு தந்ததே, உலகம் மாறுதே உயிர் சுகம் தேடுதே, நடுக்காற்றில் தனிமை வந்ததே, அழகிய ஆசை உணர்வு தந்ததே, உலகம் மாறுதே.
உயிர் சுகம் தேடுதே.
ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் நீங்கள் பாடி ஸோ யூடியூப்ல எல்லாம் பார்க்கும்போது ஒரு சன் கிளாஸ் கிளாஸ்லாம் போட்டு அப்படியே லுக்காக மேக்கப்லாம் போட்டு அப்படி பாடி ஸோ நம்ம பக்கத்தில் இருந்த பாட்டை கேட்டது ரொம்ப சந்தோஷம் மிருன். மிருன், நான் உங்கள்கிட்ட கேட்குற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் டிரெக்டர் கம்போசர் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேர் சொல்லும்போது ஏதாவது ஒரு அந்த மியூசிக்கோட ஜேர்னர் வந்து ஞாபகத்துக்கு வரும். ஸோ இன்னொரு பத்து வருஷம் இல்லைன்னா குறிப்பிட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஸோ உங்களோட பேரை சொன்ன உடனே ரசிகர்களுக்கு இப்போ குறிப்பாக எவர்கிரீன் சாங்ஸாக இல்லாட்டி ட்ரெண்டிங் சாங்ஸ் தான் இவர் பண்ணுவார், என்ன மாதிரி ஒரு அடையாளமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக எனக்கு இப்போ இருக்க அந்த ட்ரெண்டிங்க்கு பண்ணுங்கிறது என்னோட மைண்டில் இல்லை. பட் எனக்கு மக்களை என்டர்டெயின் பண்ணுங்கிறது தான் என்னோட ஐடியா. லைக் இப்போ ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி பண்ணுறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. லைக் ஆ இப்படி ஒரு பாட்டு போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி பாட்டு நம்ம பண்ணுவோம்னா இப்போ நம்ம ஏன் பண்ணாதான் ஆல்ரெடி இருக்குல்ல. ஸோ நம்ம புதுசாக ஒன்று பண்ணணும் அண்ட் அது மக்களை என்டர்டெயின் பண்ணணும். அது அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் ட்ரெண்ட் ஆகும். ஸோ அதுதான் என்னோட way of making music. So அதுதான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, என் பேர் சொன்னால் நிறைய வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் இருக்குது அப்படின்றது மைண்டில் வரும்.
அடையாளப்படுத்தணுன்ட்டு.
ஆமாம்,
ரைட். ஒரு மியூசிக் கம்போசர் அப்படின்னு சொல்லி ஒரு மூவிக்கு வந்து மியூசிக் பண்ணும்போது வந்து அந்த மியூசிக் அவங்க மூவி மூவிக்கு வந்து மியூசிக் பண்ணி கொடுப்பாங்க, பாட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த படத்தை தயாரிக்கிற நிறுவனம் என்ன செய்யும், அதை எவ்வளோ தூரம் பப்ளிசிட்டி பண்ண முடியுமோ விற்க முடியுமோ அதை செய்து கொடுவாங்க. ஸோ நான் உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் கலைஞர்களுக்கு வந்து அப்படி மட்டும் இல்லை. ஸோ அந்த பாட்டை வந்து எந்தெந்த பிளாட்ஃபார்மில் வந்து அதை ரீச் பண்ணணும், ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுற மட்டும் இல்லாமல் அதை தக்க வச்சுக்கொள்ளணும், அது கண்டினியூ பண்ணணும். ஸோ அது ஒரு பக்கம் ஒரு வே ஒர்க்காக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா இருந்தால் மியூசிக் கம்போஸ் பண்ணுறது, அதுக்கான லிரிக்ஸும் நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரெண்டிங்க்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, இது ரெண்டு பாதை இருக்குது. இதில் ரெண்டில் எது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி ரெண்டுமே கஷ்டம்தான். ஏன்னா மொதல் விஷயம் வந்து எது ட்ரெண்ட் ஆகும்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா அப்படி தெரியுமா, யாருக்காச்சும் தெரியுமா இருந்தால் அவங்க பண்ணுற எல்லா பாட்டுமே ஹிட் ஆகும். அது அப்படி பண்ணவும் முடியாது. அண்டு அந்த மனசில் நிற்கிற மாதிரி ஒரு பாட்டு பண்ணுறதுனாலும் அது நமக்குள்ளே இருந்து வரணும். அண்டு அது அது வந்து இன்னொருத்தங்களுக்கு ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கணும். லைக் நம்ம ரொம்ப ஃபேண்டசியாக ப பண்ணுறதை விட நமக்கு இப்போ உதாரணம் சொல்லணும்னா நிறைய இமோஷன்ஸ் இருக்குது மனுஷங்களுக்குள்ள. ஸோ அந்த இமோஷன்ஸை ட்ரிகர் பண்ணுற மாதிரியான மியூசிக் பண்ணால் அதுக்கும் அந்த அதுக்கான எஃபர்ட் வந்து சின்சியராக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணுறதும் ஈஸி இல்லை, இதுவும் ஈஸி ஈஸின்னு சொல்ல முடியாது.
ரெண்டுமே கஷ்டம்தான்.
ரெண்டுமே கஷ்டம்தான்.
Right, okay. அதாவது இப்போ உங்களுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது லைவ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போதும், இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தம்பிமார் அண்ணமார் இல்லாட்டி செட் பண்ணும்போதும் சரி, உங்களோட ஃபேன்ஸ் வந்து உங்கள்கிட்ட நிறைய பர்சனல் லைஃப்லையும் சரி, இல்லைன்னா மியூசிக் லைஃப்லையும் சரி, ஏதாவது கொஷின் கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ரொம்ப கேள்வி கேலியான இல்லாட்டி ரொம்ப ஃபனியான ஏதாவது ஒரு கேள்வி இருக்கா? அப்படி யாராவது கேட்டிருக்காங்களா? விருப்பமாக இருந்தால் சொல்லலாம்.
இல்லை இல்லை, சம்டைம்ஸ் கேட்பாங்க. இப்போது அந்த நான் பெருசாக என்னோட பர்சனல் லைஃபும் எதுவுமே இல்லாதனால லைக் எனக்கு லைக் என்னோட பர்சனல் லைஃப்பை பற்றி நிறைய ஃபனியாக கேட்பாங்க.
யார்ட்டையும் சொல்கிறதில்ல. ஆ
லைக் யாரோடையாச்சும் லைக் என்ன சொல்கிறது, என்னோட ஃபஸ்ட்டு என்னை பார்க்குறப்போ கேட்குற கேள்வி வந்து என்னோட பர்சனல் லைஃப் சம்மந்தமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன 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 என்னது இது லைஃப் என்ன இப்போது, அதுதான் கேட்பாங்க. நான் அது ஃபனியாக போயிடும் அது.
ஓகே. அது இதுக்கு பிறகு அப்படியே நிறைய பேர் கேட்டிருக்காங்களா இல்லாட்டி ஒன்று ரெண்டு பேர் தான்?
இல்லை, நிறைய பேர்கிட்ட அதுதான் இருக்கும். லைக் மெயினாக நீ யாருப்பா?
அது அது உங்களுக்கு பழகியும் போயிடுச்சு அப்படி கேட்டு கேட்கணும்.
ஆமாம்.
Right, okay. பேரை சொல்லும்போது மிருன் பிரதாப் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன், அடையாளப்படுத்துகிறேன். ஸோ நீங்கள் பேருக்கு கீழே மியூசிக் கம்போசர் எதுவுமே சேர்த்துக்கொள்ள மாட்டேங்கிறீங்க. பட் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஒரு சொல்லில் இல்லைன்னா ஒரு வரியில் மிருன் பிரதாப்னா எப்படி சொல்ல போகிறீங்க? கஷ்டமான கேள்வியா?
கஷ்டமான லைக் அது சிம்பிள் பர்சன்னு சொல்லலாம், ஒரு சாதாரண மனுஷன்.
சிம்பிள் பர்சன். ஓகே. கதைக்கும் போதும் சரி, நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு கேள்விக்கான பதிலை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணும்போதும் விளங்குது. நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கான இயல்பு உங்கள்கிட்ட இருந்து காணக்கூடியதாக இருக்குது. ரைட்டு. மிருன், ரொம்ப முக்கியமாக வந்து இப்போ நம்ம இவ்வளோ நாளுக்கு பிறகு வந்து தமிழை வணக்க நிகழ்ச்சியில் ஆதவன் தொலைக்காட்சியில் நம்ம சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதுக்காக ஒரு ரீசன் ஒன்று இருக்கும். ஸோ அப்கமிங் ப்ரொடக்ஷன் என்ன இருக்குது?
கண்டிப்பாக. என்னோட இந்த வருஷம் ஒரு அஞ்சு சாங்ஸ் வர இருக்கு.
ஆமாம்,
இப்போ இப்போதைக்கு உடனே இருக்கிறது வந்து சிரிக்கி அப்படின்னு ஒரு சாங் பண்ணியிருக்கேன்.
ரீசெண்டாக. ஓகே
அது சகோதர மொழி சிங்களத்துலையும் நான் பண்ணியிருக்கேன். அந்த இது அது மிரிக்கி அப்படின்னு வரும்.
ஓகே. சகோதர மொழியில் மிரிக்கி, தமிழில் சிரிக்கி.
மிரிக்கி, தமிழில் சிரிக்கி.
ஓகே.
ஸோ அது வந்து ஒரு இங்கே ஸ்ரீலங்காவில் ஷூட் பண்ணி ஜப்பானில் ஒரு ஆர்டிஸ்ட் கொலாபரேட் பண்ணியிருக்கார், ஸ்ரீசரண் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து கோ படத்தில் என்னமோ ஏதோ சாங்ல எல்லாம் பாடியிருக்காரு. ஸோ அவரோட ஒரு கொலாபரேஷனில் பண்ணது. அண்டு ஸ்ரீலங்கன் கல்ச்சர் உள்ளே இருக்கும், இன்டர்நேஷ்னல் லுக்கில் ஒரு ஸ்ரீலங்கன் கல்ச்சர் அதாவது உள்ளே இருக்குது. அந்த அந்த மாதிரியான ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்டாக பண்ணியிருக்கோம். அது ஒரு பைலா ஃபங்க்குன்ற ஒரு ஜானரில் நம்ம பண்ணியிருக்கோம் அந்த சாங். ஸோ அது இப்போது ரொம்ப ரீசெண்டாக ரிலீஸ் ஆக இருக்குது. ஸோ அது நீங்கள் ஆதவனில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ரைட்டா. நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னும் ரெண்டு மூணு ஆர்வமாக இருக்குது தெரிஞ்சுக்கொள்ள.
ம்
ஸோ அந்த சாங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட இன்டர்நேஷ்னல் டைப்பில் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஸோ சகோதர மொழி சிங்கள மொழியிலும் இருக்குது, தமிழ் மொழியில் இருக்குது.
ஆமாம்.
ஸோ வோக்கல் பண்ணவங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன், தமிழ் மொழியில் யார் வோக்கல் பண்ணியிருக்கா?
தமிழ் மொழியில் வந்து நானும் ஸ்ரீசரணும் பாடியிருக்கோம்.
ஓகே.
சிங்களத்தில் வந்து நானும் கெல்விஸும் ஸ்ரீசரணும் சேர்ந்து பாடியிருக்கோம்.
அதில் ஆக்ட் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து ஃபாரின்.
ஆக்ட் பண்ணது வந்து நான் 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 இருக்கேன் அதில். அதில் ஒரு ஸ்டோரி பேஸ்டாக இல்லை, அது ஒரு இன்டர்நேஷ்னல் மியூசிக் வீடியோஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணியிருப்போம். ஸோ அதில் வந்து அச்சினி பெரேரா அப்படின்னு சொல்லி ஒரு கேர்ள் நடிச்சிருக்காங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் மியூசிக் வீடியோ, செம்ம டேலண்டான ஒரு கேர்ள். அதுக்கப்புறம் அதை டிரெக்ட் பண்ணது வந்து ஷான் விக்ரமாராச்சி அப்படின்னு ஒரு டிரெக்டர். அதுக்கப்புறம் அதில் இன்னும் சத்துரங்கின்னு ஒருத்தங்க டான்ஸ் கோரியோகிராஃபி பண்ணியிருக்காங்க. விராஜ்னு சொல்லி ஒருத்தர் தான் ஜப்பானில் ஷூட் பண்ணார். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய டீமாக சேர்ந்து செஞ்ச வேலை இது. அண்ட் ரித் ஜாக்சன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் தான் சிங்களத்தில் லிரிக்ஸ் பண்ணார். தமிழ் லிரிக்ஸ் வந்து நானும் ஸ்ரீசரணும் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி. அண்ட் கெல்விஸ் வந்து சிங்களத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரேப் ஆர்டிஸ்ட். இப்போ ரீசெண்டாக பண்ண எல்லா பாட்டுமே ட்ரெண்டிங் ஆனிச்சு. ஸோ is like கொஞ்சம் பாப்புலரான ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ அது சிங்களத்தில் ஒரு நல்ல கலாபரேஷனாகவும் தமிழ்லையும் அட் the same time கோலை படித்த ஒரு பெரிய சிங்கர் ஒருத்தர் நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறாருன்றது அதுவும் ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும்.
ரைட். அப்போ இந்த வருஷத்தில் அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷத்தில் ஸ்பாட்டிஃபைல ரொம்ப பெரிய ஒரு இடத்த பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து ரீசெண்டாக உங்களுடைய ப்ரொஜெக்டில் வரப்போகுது. ஸோ எல்லாருக்குமே வந்து மிருன் அவங்க பயணிக்கிற ஒரு துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீம் ப்ரொஜெக்ட் ஒன்று இருக்கும், கனவு திட்டம் ஒன்று இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது இருக்கா? கோல் ஏதாவது?
கண்டிப்பாக எனக்கு நிறைய படம் பண்ணணுன்னு ஆசை இருக்குது. ஆமாம், மூவி மியூசிக் பண்ணணுன்னு ஆசை இருக்குது. பர்சனலாக இண்டிபெண்ட் மியூசிஷியனாக நான் ஒரு சாங் பண்ணணுன்னு நினச்சிருக்கேன். ஃபுல்லாக வந்து அது கொஞ்சம் ப்ரொடக்ஷனாக பெரிய ஒரு விஷயம். ஃபுல் சிஜியில் ஒரு உலகமே புதுசாக உருவாக்கி காட்டுறதுக்கு லைக் ஏற்கனவே ஒரு சின்ன அட்டெம்ப்ட் பண்ணியிருக்கோம் மாய அறிவே அப்படின்னு ஒரு சாங்கில். லைக் அதில் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன சிஜி பண்ணியிருப்பாங்க அங்கே. லைக் அந்த பாட்டு கூட அதை ஒன்றில் ப்ளே ஆகும். ஸோ அதை அதையும் தாண்டி ஒன்று பெருசாக பண்ணணுங்கிறது என்னோட ஐடியாவாக இருக்குது. ஸோ அதை நோக்கி இப்போ வேலை போயிட்டுருக்கு. ப்ராப்ளி இந்த இயர் எண்டு இல்லைன்னா நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ அதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு.
ஞாபகம் இருக்குமோ தெரியாது, சும்மா இது காசுனா ஒரு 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 வருஷம் அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு ஸ்ரீலங்காவில் ஒரு செபஸ்டியன் அப்படின்னு சொல்லும்போது தான் ஆதவன் டிவி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சப் சில வேளை ஞாபகத்துக்கு வரலாம். ஸோ பத்து பதினஞ்சு வருஷம் போனதுக்கு பிறகு மிருன் பிரதாப் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ஃபேன்ஸுக்கு உங்களுடைய ரசிகருக்கு எப்படியா என்ன பேரோட ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறீங்க, வரணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்கும்.
ரெப்பரா, மியூசிக் கம்போசரா, சிங்கரா?
எனக்கு வந்து ஒரு இப்போ ஆரம்பித்தது ரப்பர் ஆகணும்னு ஆரம்பித்தாலும் எனக்கு இப்போ வந்து ஒரு நல்ல மியூசிஷியன், ஒரு மியூசிக் கம்போசர் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் நான்.
ஓகே. இது வந்து இந்த கேள்வி வந்து மிருன், பொதுவாக வந்து ஒரு பாட்டை வந்து கம்போஸ் பண்ணுறவங்க, சிங் பண்ணுறவங்க வந்து தங்களுடைய பாடலை பற்றி எந்த அளவுக்கு பார்க்குறாங்களோ, ஸோ நமக்கு போட்டியானவங்க யார், இல்லாட்டி நம்மளோட பெட்டராக யார் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணில் இன்னொரு பக்கம் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் விருப்பமாக இருந்தால் நம்ம நாட்டில் உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட பாதையில் கடந்து வர கலைஞர்களில் நல்ல ஸ்டாண்டர்டான கலைஞர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்களா, இல்லாட்டி இன்னும் அவங்ககிட்ட திரும்ப வளர்த்துக்கொள்ளணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
இங்கே நிறைய நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க கண்டிப்பாக. அது வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க. நான் பேராகவே சொல்லலாம்னா யார், சுதர்ஷன் ஆறுமுகம் அண்ணா செம்மையாக பாடுவார், செம்ம டேலண்ட் இருக்குது அவர். அவர் அப்புறம் நிக்கி நிக்கி எம்னு சொல்லி பேட்டிக்லோ சேர்ந்த ஒரு ஆர்டிஸ்ட் அவர். அவரும் சூப்பர் மியூசிக் கம்போசர். அவரோட சவுண்டு வந்து இங்கே யார்கிட்டையும் பெருசாக இல்லை, அந்த மாதிரி ஒரு சவுண்ட். விதுஷான்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார். அண்டு அதுக்கப்புறம் யார், என்எஸ்டின்னு ஒரு ரேப்பர் இருக்கார். அவங்களாம் சூப்பர். நானே அவங்கள பார்த்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு.
நல்லா பண்ணுறாங்க. ஸோ கால் பண்ணி விஷ் பண்ணுவீங்களா பர்சனல் இல்லாட்டி ஜஸ்ட்?
கண்டிப்பாக அவங்க எல்லாமே என்னோட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் எல்லா ஆர்டிஸ்டோடையும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவேன்.
அதில் எனக்கு இன்னொரு கேள்வி, நீங்கள் மற்றவங்களுக்கு விஷ் பண்ணுறீங்க.
ஸோ ம்
ஸோ அதே மாதிரி மற்ற கலைஞர்கள்லாம் இல்லாட்டி ஆர்டிஸ்ட்லாம் வந்து உங்களோட சாங்ஸ் வந்து இல்லை லிஸ்னர்ஸ் இல்லைன்னு சொன்னால் ரசிகர்கள் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறது ஓகே, பட் உங்களை போல் உங்களோட ஃபீல்டில் இருக்க மற்றவங்க எப்படி உங்களுக்கு எப்படி அது?
ம் யா ஆ எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி இங்கே இருக்கேன் உண்மைக்குமே. ஸோ ஏன்னா லைக் என்னை நம்பி ஒர்க் கொடுத்தனால தான், லைக் என்ன என்னில் ஒரு விஷயம் கண்டதுனால தான் நான் அன்னைக்கு இங்கே இருக்கேன் உண்மைக்குமே. ஏன்னா இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோவா பாட வராது. ஸோ நிறைய நான் சுதர்ஷன் அண்ணா மாதிரி, அப்புறம் ராம் எஸ்கே மாதிரி, பிரசாந்தி சண்முகவேல் அந்த அக்கா மாதிரி எல்லாம் வந்து ஆக்கள் என்னை நம்பி என்னோட பாட்டில் கொலாபரேட் பண்ணாங்க. அண்ட் அவங்க இல்லாமல் நான் பாட்டு பண்ணாலும் கொஞ்சம் கூட அதை பற்றி ஒரு கஷ்டமாக எடுத்துக்காம, ஆ இவன் இப்போ முன்னாடி போயிட்டு இருக்கான் அவன் போட்டும் அப்படின்ட்டுன்னு தட்டி கொடுத்து எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்க. லைக் அது எல்லா ஆர்டிஸ்ட்டுமே என்னோட ரொம்ப நல்லோம், நானுமே அவங்களோட ரொம்ப நல்லா நான் தேடி தேடி பார்ப்பேன் அவங்க எல்லாரும்.
ரொம்ப சந்தோஷம் மெரூன். நிறைய விஷயம் தொடர்ந்து பேசணும்னு சொல்லி ஆசையாக இருக்குது. ஸோ சந்தர்ப்பங்கள் அமையும் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக ஒரு கேள்வி. ஸோ நீங்களும் பார்த்தீங்களா இருந்தால் இன்டர்நேஷ்னல் ரேப்பெல்லாம் கேட்டு தான் வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு ஆர்வம் வந்து அதுக்கப்புறம் லிரிக்ஸ் எழுதி இப்படி உங்களோட பயணம் ஆரம்பிச்சிச்சு. ஸோ சில நேரம் உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுடைய லிஸ்னஸ்லேயே உங்களை மாதிரியே வரணும்னு சொல்லக்கூடிய நிறைய தம்பிமார் இருக்கலாம். ஸோ இண்டிபெண்ட் மியூசிக்கில் சாதிக்கணும்னு நினைக்கிற தம்பிமார் இருக்கா அண்ணாமாருக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஒரே ஒரு விஷயந்தான், நான் பெருசாக எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் தெரியல. பட் எனக்கு நான் கற்றுக்கிட்ட விஷயம் அனுபவத்தில் நான் ஏர்லி ஸ்டேஜில் நான் கற்றுக்காம விட்டேன் நிறைய விஷயம். லைக் எனக்கு அந்த மியூசிக்கல் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்குல்ல, ஸோ தாளங்கள் தாளம் ராகம் அது அதுகெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதுகள் முடிஞ்ச அளவுக்கு மியூசிக் தியரி கற்றுக்கிட்டாக்க லைக் அது வந்து உங்களுக்கு பின்னாடி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். லைக் நீங்கள் க்ரியேட்டிவாக எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் வரலாம், ஆனால் உங்களுக்கு மியூசிக் தியரி தெரிஞ்சுன்னா அது செம்ம ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். லைக் எல்லாரும் சொல்லுவாங்கள்ல எஜுகேஷன் ரொம்ப முக்கியம்னு. ஸோ அது மாதிரி தான் மியூசிக் தியரி, அந்த மியூசிக் எஜுகேஷன் வந்து இருக்கிற அளவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு. ஸோ மற்ற எது இல்லைனாலும் லைக் கண்டிப்பாக மியூசிக் தியரி கற்றுக்கோங்க. அது உங்களை வந்து அடுத்தடுத்த இதுகளுக்கு கொண்டு போகும். அண்ட் டெக்னாலஜி கற்றுக்கோங்க. டெக்னாலஜி இல்லைன்னா கண்டிப்பாக கஷ்டம் இப்போல்லாம்.
நிச்சயமா. ரொம்ப நன்றி மிருன். அ ஆதவன் தொலைக்காட்சி சொந்தங்களே, அ இந்த வாரமும் சரி, இந்த வருஷமும் சரி, அ இனி வரப்போகிற நாட்களில் வந்து அ சிரிக்கி பாடலை வந்து நீங்கள் மிருன் பிரதாப்போட யூடியூப் அ, சமூக வலைத்தள பக்கத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதுவும் தொலைக்காட்சியிலும் அந்த பாடலும் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம நாட்டினுடைய கலைஞர்களை சப்போர்ட் பண்ணி அவங்கள அப்படி முன்னோக்கி செல்றதுக்கு நாம தான் வந்து எப்பயுமே வந்து உறுதுணையாக இருக்கணும். மிருன், இந்த வருஷத்தில் இன்னும் மீதமாக வர இருக்க ஐந்து பாடலும் சரி, இனி அடுத்த வருஷங்களில் நீங்கள் செய்ய போகிற ஒவ்வொரு ப்ரொஜெக்ட்டுக்கும் ஆதவன் எப்போதும் உங்கள் கூடவே இருக்கும். முன்கூட்டிய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
நன்றி ப்ரோ.